நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கண்மணிக்கு வந்து உண்மை தெரிய வருது அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பாண்டியனோட உத்ராட்சை வந்து அவங்களோட கையில் வந்து கிடச்சிருக்கு ராகவன் கிட்ட இருந்து. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம மாறன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னடா பண்ணுறது, வீரா வேற வந்து அந்த ஐ விட்னஸை தேடி போய்கிட்டு இருக்காளே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவங்க வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டேய் இப்போ என்னடா பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் போய் அவனை பார்த்துட்டு வரேன், வீரா பார்க்கறதுக்கு முன்னாடி நான் போய் அவனை பார்த்தா தான் சரியாக வரும், அத்தை நீ மட்டும் ராகவன் கிட்ட மட்டும் இந்த உண்மை தெரியாத மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. பார்த்தா வந்து நம்ம ராகவன் எதுக்கு வந்துடுறாங்க. டேய் எங்கடா போகிற எங்கடா போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, டேய் இருடா போயிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து வேகமாக போகிறாங்க. அத்தா எங்கத்த போகிறான் அவன் அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அது வந்துடா அது வந்து அவன் கடைக்கு போகிறான், வீரா வந்து கூப்பிட்டு விட்டா அதனால் வந்து அவன் கடைக்கு போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ராகவன் வந்து இங்கிட்டு போயிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா ஐவிட்னஸை தேடி நம்ம வீரா ஒரு பக்கம் ஆட்டோவில் போகிறாங்க. இங்கிட்டு பார்த்தா பைக்கில் வந்து மாறன் போய்கிட்டு இருக்காங்க. அவன் பார்த்தா ஒரு பூங்காவில் உட்காந்துக்கிட்டு டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து வேகமாக வந்து மாறன் வந்து போகிறாங்க. போன உடனே அவன் மாறனை பார்த்தோன்னே பயந்துடுறான். டேய் எதுக்குடா இப்போ என்னை பார்க்க வந்த, அடிக்க போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாடா உன்னை அடிக்கிறத தவிர வேறு வழி இல்லை, இப்போ நான் உன்னை அடித்தாதான் இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வர முடியும், இல்லைன்னா ரெண்டு பேருமே மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடி வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பின்னாடியே வீராவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே வந்து மாறன் வந்து அவனை அடிக்கிறத பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக் ஆயிடுறாங்க. ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து ரெண்டு பேரும் சண்டையை பிரித்து விட்றாங்க. அவனை பார்த்தா பயந்துட்டு ஓடிடுறான். அந்த ஐ விட்னஸ் வந்து ஓடிடுறான். டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இப்போ எதுக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கேட்குறாங்க. பிறகு என்ன வீரா, காசை நல்லா கை நிறைய வாங்கிட்டு வந்து சாட்சி சொல்லிக்கிட்டு இருக்கான். சாட்சி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு தான் காசு வாங்கினான். இப்போ பார்த்தா வந்து சாட்சி சொன்னால் அவனை சும்மா விடுவாங்களா, அவனை கொல்லாம விட்டேன் பாரு, அவனை கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் அவனை கொன்னுட்டு நீ வந்து ஜெயிலுக்குள்ளே போ, ஃபர்ஸ்ட் ஐ விட்னஸ் கிட்ட காசை கொடுத்து இப்படி குறுக்கு வழியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதே தப்பு, அப்படி இருக்கும்போது அவனை மீட் பண்ணி நீ வேற பேசிக்கிட்டு இருக்க, என்ன ஆக போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி வா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து மாறனை ஏற்றிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வராங்க. பார்த்தா உள்ளே வந்து அங்கே வந்து பிருந்தா, அதுக்கடுத்து அவங்க அம்மா இருக்காங்களே அவங்க இருக்காங்க. வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து சொல்கிறாங்க, அதான் பிருந்தா அதான் பிருந்தாவுக்கு வந்து ரெண்டு நாள் லீவ் இருக்குல்ல இருந்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற நேரத்தில் அங்கே வந்து வீராவும் மாறனும் வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் வந்து கேட்காங்க வீரா கிட்ட, எங்கம்மா போயிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே முந்திரி கொட்டை மாதிரி நம்ம மாறன் வந்து அது வந்து நம்ம ஷாப்பிங் போயிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா நான் உன்கிட்ட தான் கேட்டேன், உன்கிட்ட கேட்டால் நீ மட்டும் பதில் சொல்லு, தேவையில்லாமல் எதுக்கு அவன் பதில் சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வீரா வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. மாமா நாங்கள் வந்து ஐ விட்னஸை பார்க்க போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவனை போய் எதுக்கு பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நான் இல்லை நம்ம மாறன் தான் ஃபஸ்ட்டு போய் அவன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான், அதுக்கடுத்து நான் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் எதுக்கு நான் அவனை போய் அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இல்லை அது வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அண்ணே சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, எனக்கு என்னமோ வந்து அந்த ஐ விட்னஸ் வந்து பொய் சொல்கிறான்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வீராவோட அம்மா சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாண்ணே என் என் மகனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் யாருக்கிட்டையுமே தேவையில்லாமல் வம்பு வழக்கு எதுவுமே வச்சுக்கிற மாட்டான், அவ்வளோ அமைதியான பையன், அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும், மாப்பிள்ளையும் வந்து தேவையில்லாமல் யாரு கூடயும் வந்து சண்டைக்கு போக மாட்டார், அப்படி இருக்கும்போது அவன் பொய் சொல்கிறான்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிருந்தாவும் சொல்கிறாங்க, ஆமாம் பொய் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு அப்படி தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிருந்தாவும் சொல்கிறாங்க. என்னமோ பாத்தியாடா உன் மேலே வந்து எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்கன்ட்டு, ஒழுங்காக வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கிறதா இருந்து இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு திட்டிட்டு அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் வந்து போயிடுறாங்க. சரி போ போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வள்ளி வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. ராகவனுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருந்தில்ல, அந்த ஐ விட்னஸை பார்க்க போனான்னு சொன்னவொடனே ராகவன் வந்து ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. போய் அவங்க ரூமில் வந்து ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு இவர் இப்படி பேய் அடைஞ்ச மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பின்னாடியே வந்து தொடுறாங்க. டக்குன்னு பார்த்தா ஷாக் அடிச்ச மாதிரி பயந்துடுறாங்க. என்னங்க இப்படி பயப்படுறீங்க, அன்னைக்கு என்னடானா நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு பயத்தில் இருந்துச்சு உட்காந்தீங்க, இன்றைக்கி என்னடானா நான் தொட்டதுக்கே இப்படி பயப்படுறீங்க, எதுவும் பிரச்சனையா என்னங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இல்லை இல்லை நான் வேற ஒன்று நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியுதுங்க என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு, உங்கள் தம்பி பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, என்ன பண்ணுறதுங்க உங்கள் தம்பி தான் தப்பு பண்ணிட்டாரே, தப்பு பண்ணிட்டா உள்ளே போய் தானே ஆகணும், எனக்கு தெரிஞ்சு வந்து இன்னும் கொஞ்ச நாளில் உங்கள் தம்பி வந்து ஜெயிலுக்குள்ளே போயிடுவார்னு நினைக்கிறேன், அவர் பண்ண தண்டனைக்கு சாரி அவர் பண்ண தப்புக்கு தண்டனை வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம ராகவனுக்கு வந்து உள்ள கதிகலங்குது. சரி இதை பற்றி பேச வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி தலைவலிக்குது, படுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறாரு. கண்மணி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன எப்போ பார்த்தாலுமே தம்பியை பற்றி பேசினா முட்டு கொடுப்பாரு, இந்த விஷயத்தில் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னாலும் பரவாயில்ல, கூடிய சீக்கிரம் வந்து மாறனை தூக்கி ஜெயிலுக்குள்ளே தான் போடணும், போட்டதுக்கப்புறம் தான் நமக்கு நிம்மதி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துட்டா வீட்டுக்கு வெளியில் வந்து காலையில் நம்ம இந்த பழைய பேப்பரு பழைய சாமான்லாம் வாங்க வருவான்ல, அவன் வந்து வந்துட்டு அம்மா வீட்டில் தான் பழைய சாமான் தான் எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து வள்ளி, அதுக்கடுத்து நம்ம கண்மணி அவங்க அம்மா எல்லாமே வர்ற மாதிரி காட்டுறாங்க. கண்மணி வந்து இருங்கண்ணா வீட்டுக்குள்ளே நிறைய பழைய சாமான் இருக்குது எடுத்தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ரெண்டு பெரிய பை நிறைய எடுத்துகிட்டு வராங்க. பழைய சாமான் எடுத்து கொண்டு வந்து போடுறாங்க. வள்ளி வந்து சொல்கிறாங்க, ஏ கண்மணி நீ பாட்டில் ஏதாவது தேவைப்படுற சாமான் எடுத்து போட்டுறாதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வேணால் இங்கே இருங்க, நான் வந்து எடுத்துகிட்டு வரேன், உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துக்கோங்க, தேவையில்லாத மட்டும் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா எடுத்துகிட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் கண்மணி வந்து ஒரு ரூம்குள்ளே போகிறாங்க. பிருந்தா வேறு அந்த இடத்துல இருக்காங்க. பிருந்தா வீட்டில் தேவையில்லாத எடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி பார்த்தா ஒரு டிராயரை திறந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அங்கனக்குள்ளே பார்த்தா ஒரு உத்திராட்ச கொட்டை இருக்குது. அதை எடுத்து பார்க்காங்க. டக்குன்னு வந்து அவங்க அண்ணனோட ஞாபகம் வருது. அவங்க அண்ணன் வந்து அந்த உத்திராட்ச கொட்டை போட்டிருப்பாரு. அதை பார்த்தோன்னே நம்ம பிருந்தாவை கூப்பிட்றாங்க. பிருந்தா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. பிருந்தா வந்தோடனே இந்த உத்திராட்ச கொட்டையை பாரு, இது அண்ணனோட உத்திராட்ச கொட்டை மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி கேட்குறாங்க. பிருந்தா வந்து அதை பார்த்துட்டு ஆமாக்கா எனக்கும் வந்து டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இது அண்ணனோட தான், கண்டிப்பாக அண்ணனோட தான், அம்மாட்ட கேட்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு உத்திராட்ச கொட்டையை தூக்கிட்டு வராங்க. கீழே வந்து வீரா வந்து உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல உத்ரா வச்சு உத்ராட்ச கொட்டையோட வராங்க. அம்மா அவங்க அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே கண்மணி வராங்க. அங்கிட்டு இருந்து வந்து அவங்க அம்மா வந்து வராங்க. ஏ எதுக்கடி கத்துற, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏம்மா வராங்க. அம்மா அந்த உத்ராட்ச கொட்டையை பாருமா, நம்ம அண்ணனோட உத்ராட்ச கொட்டை மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே குடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு அதை வாச்சிட்டு யோசிச்சு பார்க்காங்க. பார்த்தா அவங்க அண்ணனோட உத்ராட்ச கொட்டை தான் அது. அதை பார்த்தோன்னே வந்து அவங்க அம்மா வந்து தேம்பி தேம்பி அழுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.